Canada Brampton mayor Patrick Brown மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிராக கொலை மிரட்டல் விடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை பீல் பிராந்திய போலீசார் கைது செய்துள்ளனர். பிராம்டனைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதான கன்வர்ஜோத் சிங் மனோரியா என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது கொலை அல்லது உடல் ரீதியான தீங்கு விளைவித்ததாக மிரட்டல் விடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த மிரட்டல்கள் ஜூன் மாதத்தில் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சந்தேக நபர் தனியாக செயற்பட்டதாகவும் மேயர் அவரது குடும்பத்தினர் மற்றும் சமூகத்திற்கு இனி அச்சுறுத்தல் இல்லை எனவும் புலனாய்வாளர்கள் கூறுகின்றனர். பீல் போலீசாரின் பணிக்காக பிரவுன் நன்றி தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதில் தானும் தனது குடும்பத்தினரும் நிம்மதி அடைந்ததாக அவர் கூறினார். இதேவேளை பிராம்டன் மக்களுக்கு சேவை செய்வதிலிருந்து அச்சுறுத்தல்கள் தன்னை தாக்காது என்றும் மேயர் தெரிவித்துள்ளார். மேலும் வன்முறை மற்றும் அச்சுறுத்தல்களுக்கு ஜனநாயகத்தில் இடமில்லை எனவும் அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். பிரம்டன் மேயர் தலைமையில் தமிழின அழிப்பு நினைவு தூபி அண்மையில் திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.